வணக்கம், நான் உங்கள் அன்பான scientific Vedic astrologer Astro Arun J I பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். தொடர்ந்து நம்மளுடைய வீடியோஸ்லாம் வந்து பார்த்துட்டு இருப்பீங்க நம்புறேன். அதாவது சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி, அறிவியல் சார்ந்த ஜோதிட கருத்துக்கள் வந்து நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். எப்படி வந்து நம்ம செய்த போன பிறவியில செய்த பாவ புண்ணியங்கள் இந்த ஜென்மத்தில் நல்ல சம்பவங்களாகவும் சாதகமற்ற சம்பவங்களாகவும் நல்ல வாழ்க்கையாகவும் நல்ல ஒரு கஷ்டப்படுற வாழ்க்கையாகவும் நல்ல ஒரு பிராப்தம் நிறைந்த ஒரு விஷயமாகவும் பிராப்தமிலே இல்லாத ஒரு விஷயமாகவும் உருவெடுக்குதுங்கிறது அதுக்கு ஒளி தத்துவம் வந்து ஜோதிடத்தோட மூலமான ஒளி தத்துவம் வந்து எப்படி துணை புரிகிறதுங்கிறது பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த அடிப்படையில இந்த வீடியோல மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எத்தகைய ஒரு பலாபலன்கள் நிறைந்த ஒரு மாதமாக இருக்க போகுதுன்னு பார்க்குறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களுக்கு பிடித்த வீடியோஸை ஷேர் பண்ணுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஆண்டு கிரகம் என்று சொல்லப்படுகிற குரு வந்து ஏழாம் இடத்திலே நீடித்திருக்கிறார். விருச்சிக ராசிக்கு எந்த மாற்றமும் இல்லை. சனி வந்து மாத களத்தின் மார் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி உங்களுக்கு நாலாம் இடத்து சனி, அர்சாஸ்திர சனியாக இருந்த சனி ஐந்தாம் இடத்துக்கு மாறுகிறார். ராகு பார்த்தீங்கன்னா ஐந்தாம் இடத்திலே நீடித்திருக்கிறார். கேது பதினொன்றாம் இடத்திலே நீடித்திருக்கிறார். ஸோ இத்தகைய ஒரு ஆண்டு கிரகத்தில் சனி மட்டும் பார்த்தீங்கன்னா மாச கடைசியில மாறக்கூடிய அமைப்பு ஐந்தாம் இடம் என்று சொல்லப்படுகிற புத்திரஸ்தானத்துக்கு மாறுவது பார்த்தீங்கன்னா குழந்தைகள் விஷயமா, வாழ்க்கையில இருக்கக்கூடிய ஸ்டேட்டஸ், நமக்கு பிடிச்ச விஷயங்கள், காதல், உறவுகள், அது மாதிரி விஷயத்துல சில மாற்றங்களை, சில ஃபோக்கஸ், சில உழைப்பு இதெல்லாம் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அடுத்த ரெண்டு வருஷத்துக்கு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பொதுவான பலன்கள் கொடுக்கக்கூடிய அமைப்புக்கு வருங்கிற ஒரு ஆரம்ப கட்ட ஒரு மாதமாக இந்த மார்ச் மாதம் இருக்க போகுதுங்கிறது தெரிஞ்சுக்கணும். அதே சமயத்துல நம்மளோட ராசி அதிபதி என்று சொல்லப்படுகிற செவ்வாய் வந்து எட்டாம் இடத்திலே நீடித்து வக்ர ரீதியாக மிதுனத்திலே கடந்த ஒன்று மாசம் ரெண்டு மாசமாக மார்ச் மாதம் முழுவதும் இருக்கிறார். எட்டாம் இடத்து இருக்கக்கூடிய ராசி அதிபதி பார்த்தீங்கன்னா எந்த ஒரு சுப பார்வை பெறாமல் அது மிதுனத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி சில விஷயங்களுக்கெல்லாம் விடை கிடைக்க முடியாம தான் அந்த வக்ர ரீதியான செவ்வாய் வந்து விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கொடுத்து கொண்டு இருக்கிறது தான் உண்மை. குழப்பங்கள், மனசுல குழப்பங்கள், உடம்பு கொஞ்சம் நம்ம சொன்னபடி கேட்க மாட்டேங்குது, உறவுகள்லையும் ஓரளவுக்கு என்ன பண்ண போறோங்கிறது இல்லை, கொஞ்சம் அவமானங்கள், சில சில விஷயங்கள் நமக்கே நம்ம பத்தி பிடிக்கலைங்கிற மாதிரி சில விஷயங்கள், அது மாதிரிலாம் கொஞ்சம் அமைப்புகள் கொடுக்க தான் செய்கிறது. அதே சமயத்துல சுக்கிரன், சூரியன், புதன்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது சுக்கிரனும் புதனும் ஐந்தாம் இடத்திலே நீடித்திருக்கிறார்கள். அது கொஞ்சம் நல்ல விஷயங்கள். பிடிச்ச விஷயத்துல நம்ம ஆர்வம் பண்ணி கொஞ்சம் புத்தி தெளிவா சில விஷயங்களை யோசிச்சு பண்ணக்கூடிய அமைப்புகள் உண்டு. இப்போ மாணவர்கள் நல்லா படிக்கக்கூடிய அமைப்புகள், கொஞ்சம் ஆர்வமா படிக்கக்கூடிய அமைப்புகள், மெமரி பவர் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகக்கூடிய அமைப்புகள்லாம் கொடுக்குது. மாதத்தின் முதல் ஆஃப் பார்த்தீங்கன்னா சூரியன் நாலாம் இடத்துல இருந்து பத்தாம் வீட்டு கனெக்ட் ஆகி தொழிலில் சில முயற்சிகள் எடுத்து வெற்றி பெறக்கூடிய அமைப்புகள் இருக்கு. அதுல சில நாட்கள் பார்த்தீங்கன்னா சனியோட சேர்ந்து சில தொழில் பாதிப்பு, அரசு ரீதியான ப பிரச்சனைகள், அப்பா ரீதியான சில விஷயத்துல கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள், அது மாதிரி சில விஷயங்கள் வந்து சில நாட்கள் மாதத்தின் முதல் ஆஃப் ஃபர்ஸ்ட் ஃபிஃப்டீன் டேஸ் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. கவனமாக இருக்கணும். செகண்ட் ஹாஃப்ல பார்த்தீங்கன்னா சூரியனும் பார்த்தீங்கன்னா ஐந்தாம் இடத்துக்கு போறார். நல்ல விஷயம். ஏன்னா ஏன்னா என்ன புதன், சுக்கிரன், சூரியன் எல்லாமே ராகுவால் பீடிக்கப்படுகிறார். கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் இருக்கும். குழந்தைகள் விஷயங்கள், உங்களுக்கு பிடித்த விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் கவனமா பார்த்து தான் சிலதெல்லாம் செய்ய வேண்டிய அமைப்புகள் இருக்கு. ஆஹ் தப்பு இல்லை. பட் இருந்தாலும் பதினொன்னாம் இடத்துக்கு கனெக்ட் ஆகக்கூடிய புதன் பார்த்தீங்கன்னா சில மேன்மைகளும் இது மாதிரி ஒரு ஒரு மாதிரியான டைம்ல, டிரான்சிஷனரி டைம்ல, ஒரு கன்ஃபியூஷன் இருந்த டைம்ல ஒரு சில பெனிஃபிட்ஸும் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் புதன் வந்து பதினொன்றாம் இடத்தோட கனெக்ட் ஆகிறது கண்டிப்பாக கொடுக்கும். என்ன ஒரு சூரியன், புதன், சுக்கிரன்கிற மூணு கிரகங்களும் வந்து ராகு கேதுகளோட சம்மந்தப்படும் பொழுது கொஞ்சம் சில இதில் கிளாரிட்டி இல்லாமல் இருக்கும். ஸோ புதிய முயற்சிகள் எடுக்கிறது, ஒரு வாழ்க்கைக்கு வந்து முக்கியமான சில முடிவுகள் எடுக்கிறது இந்த மாதம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. ஸோ அது மாதிரி அமைப்புகள் வந்து கொஞ்சம் விருச்சிக ராசிக்காரர்கள் கவனமாக இருக்கணும். பட் என்னதான் இருந்தாலும் ராசியை குரு பார்க்கறது வந்து ஓரளவுக்கு புத்துணர்ச்சியோடவும் எல்லா பிரச்சனைகளும் சமாளிக்கக்கூடிய ஒரு பலத்தையும் கொடுக்கும். இதுவரை சனி வந்து பத்தாம் பார்வையா ராசியை பார்த்து மந்தப்படுத்தி நெகட்டிவான சில விஷயங்கள் கொடுத்துட்டு இருந்தது பார்த்தீங்கன்னா அந்த மே இருபத்தொம்போதுக்கு மேல ஐந்தாம் இடத்துக்கு போய் ராசியை பார்ப்பதை வந்து தவிர்க்கப்படுகிறது. ஸோ ராசியை பார்க்காம ரெண்டாம் இடத்தை தான் பார்க்க போறாரு. ஸோ ஓரளவுக்கு மனம் புத்துணர்ச்சி பெறக்கூடிய அமைப்புகள் உண்டு. குறிப்பாக அந்த மாச கடைசியிலேருந்து கொஞ்சம் லேசினஸ்ஸு, கொஞ்சம் சோம்பேறித்தனம், முடிவெடுக்க முடியாத தன்மை, இது எல்லாமே கொஞ்சம் மாறி ஏப்ரல் மாதத்திலிருந்து கொஞ்சம் சுறுசுறுப்பாக செய்யக்கூடிய அமைப்புகளுக்கு ஒரு மூலதனமான ஒரு ஃபவுண்டேஷனான ஒரு மாதமாக இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மார்ச் மாதம் இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கணும். பொதுவாக பெரிய முடிவுகள்லாம் கொஞ்சம் எடுக்காம கொஞ்சம் கிரவுண்ட் ஒர்க் பண்ணிக்கக்கூடிய அமைப்புகள் மட்டும் பார்த்துக்கணும். இல்லத்தரசிகளுக்கும் பார்த்தீங்கன்னா சுக்கிரனே வந்து உச்சம் பெற்று ராகுவோட சேரும் பொழுது சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு குடும்பத்தில் ஒரு சுபிக்ஷமான ஒரு விஷயங்கள், சில இதெல்லாம் வந்து ஒரு சுப விரயங்கள் செய்து ஒரு வா வீட்டை வசதிப்படுத்திக்கிறது, அது மாதிரி பண்ணலாம். இளம் வயதினருக்கு வந்து காதல் கை கூடக்கூடிய அமைப்பு. ஏன்னா சுக்கிரனே ஏழாம் வீட்டு அதிபதியாக இருந்து ராகுவோட சம்மந்தப்படும் போது கொஞ்சம் அந்நியரோட சில பழக்கங்கள் வந்து நட்பு வந்து காதலாக மாறக்கூடிய அமைப்புகள்லாம் இருக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. ஸோ இதெல்லாமே ஒரு சாதகமான ஒரு அமைப்பு தான். ஸோ குருவின் பார்வை, சனியின் மாற்றம், ராகு கேதுவோட அமைப்பு, அப்புறம் அந்த மாத கிரகங்களோட அமைப்பெல்லாம் பார்க்கும் பொழுது ஓரளவுக்கு சாதகமாக இருக்கிறது. பட் ராசி அதிபதி எட்டுல நீடித்து வக்ர ரீதியாக இருக்கிறதுனால எல்லாமே கொஞ்சம் ஸ்லோவாக தான் நடக்கும். உங்களுடைய வேகத்துக்கு எதுவுமே நடக்காத மாதிரி ஒரு அமைப்புகள் இருக்க தான் செய்கிறது. ஸோ அதனால கொஞ்சம் பொறுமையையும் விவேகத்தையும் கடைபிடிக்க வேணுங்கிறது கேட்டுக்கொள்ளப்படுகிறது. மற்றபடி பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாதத்துக்கு அப்புறம் குரு பயிற்சியாகி குரு அஷ்டமத்தில் போய் ரெண்டாம் இடத்தை பார்க்கும் பொழுது கொஞ்சம் பண வரவு, ஏதோ ஒரு சில ப்ராப்பர்ட்டிஸை லிக்விடேட் பண்ணி அமௌண்ட் வர்றதுனால சில பிரச்சனைகள் சால்வ் பண்ணிக்கிறங்கிற மாதிரி சில பாசிட்டிவான விஷயங்கள் இருக்கும். பட் அதுக்கு வேணுங்கிற கிரவுண்ட் ஒர்க் வந்து இந்த மார்ச் மாதம் வியாபாரிகளாக இருந்தாலும் சரி, இன்வெஸ்டர்ஸாக இருந்தாலும் செய்து கொள் செய்து கொள்ளலாம்ங்கிறது நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் வெளிநாடு விஷயங்கள், சுப முதலீடுகள்லாம் எல்லாமே வரக்கூடிய அமைப்புகள் உண்டு. ஸோ இது பொதுவான பலன்களை தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல உங்க என்ன லக்னத்துல பிறந்தீங்க, என்ன தசாபுக்திகள் போய் கொண்டிருக்கிறது, தசநாதன் உங்களோட லக்னத்துக்கு என்ன ஆதிபத்தியம் பெறுகிறார், புக்திநாதன் என்ன ஆதிபத்தியம் பெறுகிறார், ஆட்சி உச்சம் நீச்சம்லாம் எப்படி இருக்கு, அது மூலமா தான் உங்களுடைய கர்மா எப்படி செயல்படுங்கிறது பார்க்குறோம். அதோட இந்த கோச்சார அமைப்பு நம்ம பேசின இந்த ஆண்டு கிரகம் மாத கிரகத்தோட கோச்சார அமைப்பும் சேர்த்து பார்க்கும் பொழுது துல்லியமான ஷார்ட் டேர்ம் லாங் டேர்ம் நம்ம ஃபியூச்சர்ல எப்படி வந்து வாழ்க்கையில நம்மளுடைய வாழ்க்கை முடிவுகள் எடுத்து எப்படி நம்ம வாழ்க்கையில ஜெயிக்க முடியும், எத்தகையமான ஒரு அமைப்புகள் காத்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத வந்து நம்ம துல்லியமாக ஜோதிடத்துல பார்க்கலாம். இந்த வேத ஜோதிடத்துல சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜியில பார்க்கலாங்கிறது நீங்க தெரிஞ்சுக்கணும். இது வந்து ஒரு பொதுவான பலன்கள்ங்கிறது நீங்க தெரிஞ்சுக்கணும். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.